puthiya thalaimurai தொலைக்காட்சி பல முறை இதே போன்ற தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. Aadhav Arjuna வுடைய நெட்வொர்க்கில் விஜய்வுக்காக லாபி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபராக மாறி போய்விட்டார். aadhav arjuna கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்களும் சாரி சாரியாக போகிறான். இதை எதிர்பார்க்கல திமுக ஐடி விங்கு மாப்பிள்ளையும் அந்த பெண் நிறுவனம் இப்போ நிலகுலைஞ்சு போய் நிற்கிது.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
இப்போ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு மட்டும்தான் அரசு விளம்பரம் கொடுக்கப்படும். நான் பல கோடியை உங்களுக்கு விளம்பரமாக கொடுக்குறேன், பல கோடியை மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து உங்களுக்கு லஞ்சமாக கொடுக்குறேன். என்னை பற்றி எது நான் வாங்குற லஞ்சத்தை என்னை காட்டி கொடுத்துடாதீங்கன்னு தந்தை டிவிக்கு நான் பல ஆயிரம் கோடிகளை கொடுக்குறேன். puthiya thalaimurai என்பது கார்த்தி செல்வம் காலத்திலிருந்து, குணசேகரன் காலத்திலிருந்து, இப்போ சமஸ் காலத்திலிருந்து எவன் பணம் கொடுக்குறானோ அவர்களுக்கான செய்திகள் போடக்கூடிய ஒரு நிறுவனம். இதில் எங்கே போய் ஊடக தர்மம்?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு செய்தி, puthiya thalaimurai சேனல் வந்து ஒரு தனியாக இயங்கக்கூடிய ஒரு பிரைவேட் லிமிடெட் சேனல். அந்த சேனல் வந்து அரசு அந்த கேபிள் நெட்வொர்க்லேருந்து அது தரவரிசையில் நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்திருக்குது. இன்னும் சில இடங்கள்ல அது முழுமையாக வரல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது பல காரணங்கள் அரசியல் ரீதியாக பேசப்படுது. இது கருத்துரிமைக்கு எதிரான ஒரு செயல், திமுகவுக்கு எதிரான ஒரு செய்திகளை போடுறாங்க, அதனால தான் இந்த இதுன்னு சொல்கிறாங்க. விஜய் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. புதிய தலைமுறையினுடைய இந்த கேபிள் டிவிலேருந்து நீக்கப்பட்டதற்கு என்ன காரணம்?
puthiya thalaimurai தொலைக்காட்சி பல முறை இதே போன்ற தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இப்போ சமஸ் அந்த தொலைக்காட்சியினுடைய எடிட்டர், தலைமை நிர்வாகி, இந்த சமஸ் பல பத்திரிகைகளில் வேலை பார்த்து பல இடங்களில் விரட்டப்பட்டு தன்னுடைய பெயரை சமஸ்கிருதத்தினுடைய அடையாளமாக சமஸ் என்ற பெயரை வைத்து பார்ப்பன அதிகார வட்டத்துக்கு, அதிகார மட்டத்துக்கு தன்னை விசுவாசியாக காட்டிக்கொள்வதற்காகத்தான் தன்னுடைய பேரை சமஸ்ன்னு வச்சிருக்கார். இந்த சமஸ் நீங்கள் பட்டை கொட்டை எல்லாம் போட்டிருப்பார். ஏன் ஆன்மீக அப்படியே பக்தி பலமாக இருப்பார். இந்த சமஸ்கிருதத்தை பிறக்காமல் விட்டுடுமே, கருப்பு பாப்பானா யார் பிறந்திருக்கலாமே இப்படி நினைக்கக்கூடிய இந்த நபர் Aadhav Arjuna வுடைய நெட்வொர்க்கில் விஜய்வுக்காக லாபி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபராக மாறி போய்விட்டார். இதனுடைய விளைவு நீங்கள் உளவுத்துறை மூலம் மாப்பிள்ளை வச்சிருக்கிற மிகப்பெரிய புலனாய்வு நிறுவனம், IT wing, பெண் நிறுவனம். பெண் நிறுவனத்தால் இவர் அடையாளம் காணப்பட்டு விஜயினுடைய அத்தனை மூளைகளுமே இந்த சமஸ்தான் பட்டை கொட்டை பழம் பக்தி பழமாக இருக்கிற ஆன்மீகவாதி பிஜேபியோடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல நாள் லாபி பண்ணியிருக்கார். இந்த சமஸ் விஜய பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணுவதற்காக ஆதவ் அர்ஜுனாவால் பர்ச்சேஸ் செய்யப்பட்டார், ஆதவ் அர்ஜுனாவால் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டார். அத்துணை விஜயுடைய அத்தனை நடவடிக்கைகளுமே திமுகவுக்கு எதிராக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மையம்தான் இந்த சமஸ். இது திமுகவுக்கு தெரிந்த பிறகு இது என்ன, இந்த பச்சைமுத்து தொலைக்காட்சி ஒரு பொதுநல ஊடகமா? ஊடகம் என்பது விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஊடகம். பச்சைமுத்து 50 கோடி ரூபாயை sabareesan மூஞ்சியில் தூக்கி எறிஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினரானார். அவருக்கு எப்படியாவது எம்பி ஆகணும், டெல்லிக்கு போகணும், 5 வருஷம் இருக்கணும். அவருக்கு வருஷ பேக்கெட் பண்ணியே 100 கோடி ரூபாய் பசங்க கொடுத்துட்றாங்க. யாருக்கு? பச்சைமுத்துக்கு. puthiya thalaimurai, புது யுகம்,
வேந்தர்.
வேந்தர் டிவி. வேந்தர் டிவி என்பது நீங்கள் ஜெயிலில் இருந்தார்ல மதன், அவர் ஆரம்பிச்சது. ஒரு செய்தி ஓனரே ஜெயிலுக்கு போயிட்டார். அதன் பிறகு அவரிடமிருந்து எழுதி வாங்கப்பட்டது இந்த வேந்தர் டிவி. 3 தொலைக்காட்சி வைத்திருக்கிற கல்வி கொள்ளையன் பச்சைமுத்துனுடைய ப்ரெஸ் கிளப்பை கட்டி கொடுத்துருக்காரு. SRM மாளிகை. அங்கே பச்சைமுத்தை பற்றி எந்த செய்தி வரக்கூடாது, இதுதான் அசைன்மெண்ட். இதெல்லாம் ஊடகமா? காரி துப்ப வேண்டாமா? இதில் தான் கார்த்திகை செல்வன் வேலை பார்த்து கார்த்திகை செல்வன் இதே திமுக அரசிட சோரம் போய்விட்டார், அமெரிக்கா போய்விட்டார், ஆஸ்திரேலியா போய்விட்டார் என்ற அவரை தூக்கி வெளியில் வீசிய பிறகு நிர்மலா சீதாராமன் வழியாக, கனிமொழி வழியாக இப்போ எங்கே செட்டில் ஆகியிருக்காருன்னா அம்பானியுடைய நியூஸ் 18 அதே வேலை செய்வதற்காக அங்கே அமர்த்தப்பட்டிருக்கிறார் கார்த்திகை செல்வன். இப்போ கார்த்திகை செல்வன் பார்த்த வேலையை சமஸ் உட்கார்ந்து எங்கே பார்த்துட்டு இருக்காரு? புதிய தலைமுறையில் விஜய் எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. அவருடைய வங்கி கணக்கை பரிசோதிக்கணும். அவருக்கு எத்தனை வங்கி கணக்கு இருக்குது, இந்த வங்கி கணக்கில் யாருடைய அக்கௌண்ட்லேருந்து அவர் பணம் போயிருக்கு, வாய்ஸ் ஆஃப் காமனில் இருந்த அந்த நிர்வாகத்திலிருந்து எவ்வளவு பணம் போயிருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சால இவர் யாருக்கான ஆளுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் ஜூனியர் விகடன் நிறுவனத்தில் கலைச்செல்வனும் புஸ்ஸி ஆனந்தா பக்கத்து பக்கத்து வீடு புஸ்ஸி ஸ்ட்ரீட்டில். சாதாரண கேமராமேனாக இருந்த இந்த கலைச்செல்வன் இன்னைக்கு நிர்வாகத்தை கட்டுப்படுத்துகிறார். சீனிவாஸ் இவரை கேட்டு தான் எதுவுமே செய்கிறார். பல கோப்பு காட்சிகள் இருக்குது சீனிவாசனை பற்றி. யாருக்கிட்ட?
கலைச்செல்வங்கிட்ட. இப்படித்தான் இதெல்லாம் இதுக்கு பேர் ஊடகமா?
ம்.
இதெல்லாம் உண்மையான மக்களுக்கான ஊடகமா? புஷியானந்த் எதை வாந்தி எடுக்கிறாரோ, எதை கழிக்கிறாரோ மலமா, அதுதான் விஜய்க்காக யார் கலைச்செல்வன் செய்கிறார்.
ம். இப்போ இன்னொன்று, இப்போ அதிமுக கூட்டணியில் தவெக போகும் அப்படிங்கிற ஒரு பார்வை பலராலும் பேசப்படுது. இந்த அதிமுக தவெக கூட்டணி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே sabareesan டீமுக்கு, அதாவது திமுக ஐடி விங்குக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது என்ன விஷயங்கய்யா?
ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களையும் ஒட்டுமொத்தமான பத்திரிகையாளர்களையும் பல லட்சம் ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
aadhav arjuna கள்ளலாற்றிக்கு பணம் பெரிய பெரிய பிரச்சனையே இல்லை. aadhav arjuna கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்களும் சாரி சாரியாக போகிறான். காரணம் அவன் கொடுக்குற அந்த பணம். இதை எதிர்பார்க்கல திமுக ஐடி விங்கு மாப்பிள்ளையும் அந்த பெண் நிறுவனமும் இப்போது நிலகுலைஞ்சு போய் நிற்கிது. 106 சீட்டு திமுகவுக்கு எப்படியாவது தேத்தணும்னு முடிவு பண்ணி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அத்தனையும் நீங்கள் எங்கே போய் சேர்ந்துருச்சு? aadhav arjuna கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அது இப்போ aadhav arjuna யாரையும் ஈஸியாக விலை கொடுத்து வாங்கிடுவார். இப்படி திமுகவுக்கே விலை கொடுத்து வாங்கிய நபர் 2021 திமுகவுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணி திமுகவை ஆட்சியில் அமர்த்தியதில் பெரும்பங்கு இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமனுக்கு.
ம். ம்.
இதை பார்த்து காப்பி அடித்ததான் பெண் நிறுவனம்.
ம்.
அப்போது யார் பயிற்சி கொடுத்தார்களோ அவர்களிடமே பயிற்சி எடுக்க வேண்டிய நிலைமைக்கு இப்போ பெண் நிறுவனம் வந்துருச்சு. ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பல கோடிகள் இருக்குது, இந்தியாவே விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு மாப்பிள்ளைகிட்ட பணம் இருக்குது. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை விலை கொடுத்து வாங்கவே முடியல. aadhav arjuna மாமனாரே பல மாநில முதலமைச்சர்களை விலைக்கு வாங்கியவர். யாரா? இவங்க ஒரு முதலமைச்சரா தமிழ்நாட்டில், அவர் பல மாநில முதலமைச்சர்களை தன்னுடைய சட்டை பாக்கெட்டில் வைத்திருந்தவர் தான் மார்டின். பிரதமர் அலுவலகம், உள்துறை அலுவலகம் அத்தனையும் பேண்ட் பாக்கெட்டில் வச்சவர். அப்போது இதெல்லாம் மாமனார்கிட்ட மருமகன் தொழில் கற்றுருக்காரு. ஏன்னா ஸ்டாலின் மருமகன் இப்போ தான் தொழிலுக்கே வந்திருக்கார். கருணாநிதி காலத்தில், ஆற்காடு காலத்தில், ஸ்டாலின் காலத்துலாம் கருணாநிதி மறைவுக்கு பிறகு தான் மாப்பிள்ளைக்கு என்னென்னு கிடைக்குது. திடீர்னு 5 லட்சம் கோடி வந்துருச்சு. இப்போ யாரோட அவர் பார்ட்னர்னா எலான் மாஸ்கோட பார்ட்னர். ஆனால் aadhav arjuna ஒன்றும் பண்ண முடியல. கிரவுண்ட் ரியாலிட்டியை மாப்பிள்ளைக்கு தெரியல. மாப்பிள்ளைக்கு சொல்லக்கூடிய ஆட்களை யாரும் இல்லை. எல்லாம் aadhav arjuna கிரவுண்ட் ரியாலிட்டி.
ம்.
ஏன்னா aadhav arjuna தான் 2021 ஸ்டாலின் தான் வராரு, விடியலை தான் தாராரு. இதை சொன்னதே aadhav arjuna. இப்போ மாப்பிள்ளை நிறுவனம் மாப்பிள்ளை நிறுவனமாகவும் இல்லை, பொண்ணு நிறுவனமாகவும் இல்லை, ஆடி போய் கிடக்கு. இருந்தாலும் எத்தனை புதிய தலைமுறைகளை ஒழிச்சாலும், எத்தனை புதிய விலைக்கு வாங்கினாலும், கார்த்திகை செல்வ, இளைய செல்வன், எவன் எந்த செல்வனை போட்டாலும் நீங்கள் மேலே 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 வருகிற ஆள் யார்?
ம்.
கள்ளலாட்டி aadhav arjuna. ஆதவ் அர்ஜுனாவை சமாளிக்க முடியாமல் திணறுகிறது. மாப்பிள்ளையும் திணறாரு, மாமாவும் திணறாரு, மகனும் திரும்ப திணறாரு, பேரனும் திணறாரு.
ம். ம்.
இதுதான் இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமனுக்கும் பெண் நிறுவனத்திற்குமான மோதல். அமெரிக்கா ரஷ்யா போகிற வாரை போல வார் பூமியில் முடிஞ்சு இப்போ எங்கே போயிட்டு இருக்கு? ஸ்டார் வார் நடக்குது. இப்போ எல்லாமே சமூக வலைதளங்கள் ஸ்டார் வார், ஆகாயத்தை சண்டை நடக்குது இப்போ பெண்ணுக்கும் வாய்ஸ் ஆஃப் காமனுக்கும்.
ம்.
எது நடந்தாலும் இந்த ஆதவ் அர்ஜுனாவை ஒழிக்கவே முடியாது.
அதிமுக கூட்டணியில தவெக வர்றதுக்கு தடுப்பா இதுக்கு என்ன பண்றாங்க?
ரெண்டு பேருக்கு சண்டை மூட்டி விடுறது தான். விஜயகாந்த் ஜெயலலிதாவை பற்றி உரிமையில் பேசினார்னு ஜாபர் சேட்டு ஒரு வாய்ஸ் உருவாக்குனார்ல, விஜயகாந்த் ஜெயலலிதாவை உரிமையில் பேசினார்னு. இதெல்லாமே இப்போ முதல்லயே கேட்க வேண்டியது. இப்போ ஏன் எது எது வந்துருச்சு? ஏஇ வந்துருச்சு. தொழில்நுட்பம் வந்து மாதிரி ஒரு ஆள் படத்தை பார்த்து குரலை எடுத்து ஒரு டெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா அவர் ஒரு மணி நேரம் பேசுகிற மாதிரி. இப்போ என் வாய்ஸை போட்டுட்டு என்ன வேணால் பேசலாம், அப்படியான தொழில்நுட்பம் வந்துருச்சு.
ம்.
ஐயா நான் பேசவே இல்லை, நீ பேசுறியா, ஒரு கோடி பேர் நம்பிடுவான். நம்மளால தான் ஊறுகாய் குவாட்ரு 500 ரூபா கொடுத்தா நம்பர் பையன் தானே, இப்படி தான் இருக்குது.
ம்.
அதில் மிக கடினமாக திமுக IT wing எப்படியாவது அதிமுக தவெக கூட்டு வந்துவிடக்கூடாது என்பதற்காக பல முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அது நடைமுறைக்கு ஒத்து வராது.
ம்.
காலத்தின் கட்டாயம் அதிமுக தவெக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு முடிவு செய்யப்படும்.
ம். இல்ல, இப்ப திமுகனா திமுக ஆதரவு சேனல்னு சொல்லிட்டு இப்ப சன் நியூஸ் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி அப்படி எடுத்துக்கிட்டா கூட puthiya thalaimurai வந்து விஜய்க்கானதா இருக்க போகுது. இதுல வந்து அந்த சேனலை வந்து மிரட்ட பாக்குறாங்களே இதை வச்சு.
இல்லை, இப்போ மிரட்டத்தானே செய்வாங்க.
ம்.
நீங்கள் ஆளுங்கட்சி, நீங்கள் ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு எதிராக விஜயை ஆதரித்தால் செய்தி முடக்கத்தானே செய்வாங்க. இது இயற்கை தான். நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் இதே நிலைமை பாண்டே இருந்தார்.
ம்.
எங்கே?
தந்தியில.
தந்தி டிவியில். இப்போ இதே போல் தந்தி டிவிக்கு, தந்தி பத்திரிகைக்கு அரசு விளம்பரம் நிறுத்தப்பட்டது.
ம்.
தந்தி டிவி கேபிளும் தூக்கிட்டாங்க.
ம்.
என்னையான்னு பார்த்தா பாண்டே டிடிவி தினகர சசிகலா கும்பலிடம் சோரம் போய்விட்டு அவர்கள் கொடுக்குற கோடிகளை வாங்கி கொண்டு என்ன பண்ணுறாரு, இங்கே சசிகலாவையும் டிடிவியும் தந்தி டிவியில் ப்ரொமோட் பண்ணுறாரு. ஜெயலலிதா மரணப்படுக்கையில் படுத்துக்கின்ற பொழுது சிவகுமார் தான் அத்தனையும் பார்த்தார், சசிகலா தான் அத்தனையும் பார்த்தார். இப்படி யாரை ப்ரொமோட் பண்ணுறாரு? சசிகலா கும்பலை. எடப்பாடி சிஎம் பார்க்குறாரு, கூப்பிட்டு கேட்குறாரு, என்னையா நான் பல கோடி உங்களுக்கு விளம்பரமாக கொடுக்குறேன், பல கோடியை மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து உங்களுக்கு லஞ்சமாக கொடுக்குறேன், என்னை பற்றி எது நான் வாங்குற லஞ்சத்தை என்னை காட்டி கொடுத்துடாதீங்கன்னு தந்தி டிவிக்கு நான் பல ஆயிரம் கோடிகளை கொடுக்குறேன். தந்தி பேப்பர் 10 எடிஷன் 3.75 லட்ச ரூபா சென்னை எடிஷனுக்கு மட்டும், 10 எடிஷனுக்கு 35 லட்ச ரூபா. இதில் முத பக்கத்தில் ஒரு நாளைக்கு யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். இவன் தான் குவார்டரு ஊறுகாய் நக்கிட்டு போறானா நம்ம தமிழன்.
ம்.
அப்போ இதை கேபிளை கட் பண்ணிட்டாரு எடப்பாடி. தந்தி டிவிக்கு ஆதித்தனார் காலத்திலிருந்து கொடுத்த விளம்பரத்தை கட் பண்ணிட்டார். என்னையான்னு தேடி பார்த்தா நீங்க யாரு? தந்தி டிவியினுடைய உரிமையாளர் பாலசுப்ரமணிய ஆதித்தன். நீங்க துபாயில் ஒரு எடிஷன் ஆரம்பிச்சு அங்கே மதுமிதா நடிகையோடு இருக்கார். அந்த அம்மா இப்போ காரில் பிரசன் எழுதி வச்சுட்டு வரும். இதெல்லாம் சொல்றதுக்கு முதுகெலும்புள்ள ஆள் இங்கே எவனுமே இல்லை என்னை தவிர. அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா யாருமே இந்த ஊடகத்துறை நாசமாக போய்விடக்கூடாது என்பதற்காக இவ்வளோ கருத்துக்களை சொல்கிறேன். இந்த ஊடகம் எவ்வளவு கெட்டு குட்டிச்சவராக போச்சு என்பதற்காக பல மணி நேரம் என்னால் பேச முடியும்.
இப்போ இந்த கேபிள் டிவியில் முடக்கிறது மூலியமா என்ன மாதிரியான லாஸை வந்து புதிய தலைமுறைக்கு ஏற்படும்?
ஒரு லாஸும் ஏற்படாது. அவர்களுக்கு 100 கோடி ரூபாய் பேக்கெட் மணி யாருக்கு? இந்த கல்வியில் வருகிற கொள்ளைகளை கோடிகளில் அரசியல் செய்வதற்கும் பொழுது போக்குவதற்கும் எவ்வளோ அவருக்கு பேக்கெட் மணி 100 கோடி. ஒரு பெண் பத்திரிகையாளர் அந்த மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப விளாவாரியாக சொல்ல விரும்பலை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நதியின் பேர் கொண்ட ஒரு பத்திரிகையாளர், நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை. அந்த அம்மா ஊர் பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்கு. அந்த மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு எப்பவுமே கை பேக்கில் ஒயின் பாட்டில் வச்சுருக்கும்.
ம்.
இதெல்லாம் பல கதை என்னால் மணிக்கணக்காக சொல்ல முடியும். அப்போது இதெல்லாம் இதுக்கெல்லாம் பேர் ஊடகமா? இப்போ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு மட்டும்தான் அரசு விளம்பரம் கொடுக்கப்படும்.
ம்.
இப்போ சமஸ்ய அங்கே உட்காந்து என்ன பண்ணுறாரு?
ம்.
விஜய்க்கான அறிக்கை எழுதி கொடுப்பது, விஜய் ப்ரொமோட் பண்ணுவது. இப்போ கரூர் நிகழ்ச்சியில் திமுகவை அடித்து அத்தனையும் செந்தில் பாலாஜி தான், ஒரு தவறுமே கிடையாது. எங்க கரூரில். இப்போ கரூரில் ஜனநாயகனுடைய ஷூட்டிங் நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது யாருடைய கடமை? ஊடகங்களுடைய கடமை.
ம்.
ஊடகம் ஜூனியர் விட புஷி கூட செட்டில் ஆயிருச்சு, puthiya thalaimurai aadhav arjuna கூட செட்டில் ஆயிருச்சு. இப்படி பிஜேபியோட நம்ம பாலிமர் கல்யாண சுந்தரம் செட்டில் ஆயிட்டாரு. அப்ப எங்கேயா மக்களுக்கான ஊடகம்? ஆக மொத்தம் puthiya thalaimurai என்பது எடுப்பார் கைப்பிள்ளை. ஏவன் பணம் கொடுக்குறானோ, கார்த்தி செல்வம் காலத்திலிருந்து, குணசேகரன் காலத்திலிருந்து, இப்போ சமஸ் காலத்திலிருந்து எவன் பணம் கொடுக்குறானோ அவர்களுக்கான செய்திகள் போடக்கூடிய ஒரு நிறுவனம். இதில் எங்கே போய் ஊடக தர்மம்? ஊடகம்னா அனைவரையும் நீங்கள் செய்கிற தவறுகளை மக்களிடம் காட்டுபவன் தான் ஊடகம். இவர் இப்போ மணல் திருட வைகுண்டராஜனை பற்றி பச்சைமுத்து தொடர்ந்து அடிக்கிறார். 2007 பச்சைமுத்து தொடர்ந்து அடிச்சோனையும் வைகுண்டராஜன் பார்த்தாரு, நான் உன்னை அடிக்கிறேன், நான் ஒரு டிவி ஆரம்பித்தேன். அதுதான் நியூஸ் 7. இந்த தமிழ்நாட்டில் ஊடகங்கள் உருவான கதை. தினத்தந்தி எப்படி உருவாச்சு? ஜெயலலிதா நீங்க சிவந்தி ஆதித்தனை பார்க்க மறுக்குது. ஏன்? 10 எடிஷன் 1000 கோடி ரூபாய் சொத்து எது தினத்தந்தி. அவங்க அண்ணன் மறைந்த மாலை முரசு ராமச்சந்திர ஆதித்தன் போறார், மகனை கூட்டிகிட்டு போறார். மகனை கூட்டிகிட்டு போய், அம்மா 50 வருஷம் ஆச்சுமா, எங்கள் அப்பன் சொத்து ரெண்டா வரணும், 2 தினத்தந்தி எனக்கு 5 தினத்தந்தி, என் தம்பி சிவந்தி 5 தினத்தந்தி வரணும், அவன் இதை கொடுக்கவே மாட்டேங்கிறான். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஆர்டர் இருக்குமா, என்னை காப்பாற்றுமான்னு மகனை காலில் உழுக சொல்கிறார். யார் காலில்? ஜெயலலிதா காலில் உழுக சொல்கிறார். இப்போ இருக்கிற மாலை முரசு ஆதித்தனை விழுந்த உன்னையா, அம்மா நெஞ்சு வலி, பைபாஸ் சர்ஜரி, எப்போ எனக்கு உசுறு போகணும்னு தெரியாதுமா, எப்படியாவது மீட்டு கொடுமா தாயே சொன்ன பிறகு அட்வொகேட் ஜெனரல் மூலம் தினத்தந்தி வழக்கை ஜெயலலிதா கையில் எடுத்து திருச்செந்தூரில் சிவந்தி ஆதித்தன் தான் தற்கார், அவரை தூக்கிட்டு அந்த ஊர் கோயிலில் மணிகண்ட ஐயரை தூக்கி அந்த போடுறாங்க. சன் பேப்பர் மில் அம்பாசமுத்திரத்தில் இழுத்து மூடப்பட்டது. நல்லா எவனுக்கு தெரியாது. இழுத்து மூடப்பட்டு அப்போ தொழிலாளர் 2011 தொழிலாளர் துறை அமைச்சர் தூத்துக்குடியை சேர்ந்த செல்லப்பாண்டியன், வாழப்பாடியிடம் வந்து INTC தொழிற்சங்க தலைவர் சிங்காநல்லூர் சின்னசாமி, 2 பேரையும் கொடுத்து நீங்கள் 2 பேரும் போய் 3000 தொழிலாளி வேலை பார்க்குறான். 500 தொழிலாளி தான் 25 ஆண்டு காலமாக நிரந்தர தொழிலாளி, 2500 பேர் அதாவது தற்காலிக தொழிலாளி. 25 வருஷமா தொழிற்சங்க சட்டங்கள் காரி துப்பப்பட்டது, மிதிக்கப்பட்டது, ஒழிக்கப்பட்டது. இந்த தினத்தந்தி தான் தர்ம நாயத்தை நாட்டுக்கு உலகத்துக்கு இன்னைக்கு வரை சொல்லிட்டு இருக்கு. பல ரகசியங்களை என்னால் புட்டு புட்டு வைக்க முடியும். அதன் பிறகு அத்தனை தொழிலாளி 3000 தொழிலாளி அதிமுக தொழிற்சங்க கையில் போட்டு கொடுத்துட்டான். அடுத்த நாள் பேப்பர் மில் மூடப்பட்டது, இழுத்து மூடப்பட்டது, சீல் வைக்கப்பட்டது, சாவி போய்ஸ் கண்ணு தொங்க விடப்பட்டது. இதுக்கு பிறகுதான் சிவந்தி ஆதித்தா நெஞ்சு வலி வந்து பெங்களூருக்கு போறார். பெங்களூருக்கு போய் பாடியாக வருகிறார். அப்போலோ மருத்துவமனையில் பல மாதம் இருந்தார். ஜெயலலிதா பார்க்க போச்சு, இனிமேல் இந்த ஆள் தேரவே மாட்டான், பொழைக்கவே மாட்டான்னு பார்க்க போகுது. அப்போ தான் அங்கே கருணாநிதி ஒரு டாக்டர், ப்ளீஸ் ரிமூவ் your செப்பலுங்கிறான். ஐயா நான் மீன் கடைக்க போயிட்டு வரேன், செருப்பு போட்டுட்டு, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கிறான். அந்த டாக்டர் சிறையில் அடைக்கப்பட்டார், கருணாநிதி டாக்டர். இப்படி பல கதை இருக்கு. ஆக புதிய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் புதிய தலைமுறை சமஸ் விஜய்க்காக பர்ச்சேஸ் செய்யப்பட்டார். ஆதவ் அர்ஜுனாவால் பர்ச்சேஸ் செய்யப்பட்ட இவர்கள் எப்படி அதை ஊடகமாக எடுத்துக்கொள்ள முடியும்? அதனால திமுக அது அவர்களுக்கு தெரிந்த வேலையை பின்பற்றுகிறார்கள். கேபிள் வெட்டப்பட்டது, முடக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது.
இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் நேற்று உயர்நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் அந்த வளாகம் பக்கத்தில் போயிருக்கிறாரு. ஒரு ஒரு அதிமுகவுடைய வழக்கறிஞராக சொல்லப்படுது. அவர் வந்து இடையில போறாரு, உடனே ஒரு விபத்தாகுது. உடனே இந்த விசிகேவுடைய வழக்கறிஞர்கள் துரத்தி போய் அடிச்சுட்டு போற மாதிரி வருது. ஒரு பக்கம் இது வந்து திருமாவளவன் தரப்புல விசிகே தரப்புல சொல்லும்போது அவர் வேணுங்கனே குறுக்க வந்தாருன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவர் தற்செயலாக தான் வந்தாரு, இவர்கள் வந்து அவர் மேல தப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு, இது யார் மேல தப்புங்க?
நான் வீடியோவை பார்த்தேன். திருமாவளவன் வருகிற கார் அந்த இளைஞனுடைய மோட்டார் சைக்கிள் முன்பு நிற்கிது. அந்த கார் வெந்த வேகத்தில் அந்த இளைஞன் மோதி இருந்தால் இளைஞன் 100 அடிக்கு போய் விழுந்திருப்பான். சரி, அப்படியே லேசாக உரசி இருக்கலாம். அப்படி உரசி இருந்தால் திரும்பி பார்த்தா திருமாவளவன் உட்கார்ந்துருக்காரு. அந்த திருமாவளவன் ஒரு தலித் இயக்கத்தினுடைய ஒரு தலைவர். அவர் ரேஸாக ஓட்டுறாரு, இல்லை தவறுதலாக நடந்துருச்சு அண்ணா, என்னென்ன தம்பி மன்னிச்சுக்க, அங்கேயே முடிஞ்சிருக்கும். தேவையில்லாத விவாதத்தை அந்த இளைஞன் வளர்க்குறான். எப்படி முட்டலாம், எப்படி?
ம்.
அப்போ திருமாவளவன் என்கின்ற ஒரு நபரை வன்மத்தால் அவன் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துறான். அவனுக்கு திருமாவளவன் மேல கோபம் அல்ல, அரசியல் ரீதியான கோபம்.
ம்.
அரசியல் ரீதியான முதல்ல அவன் பிஜேபி இளைஞன் சொன்னாங்க, அல்ல அதிமுக இளைஞன். அவனுக்கு திருமாவளவனை பிடிக்கல, திருமாவளவன் சனாதன கருத்துக்கள் பிடிக்கல.
ம்.
எப்படியாவது திருமாவளவனை நீங்க வம்பு சண்டைக்கு இழுக்க வேண்டும் என்பதுதான் அந்த இளைஞனுடைய நோக்கம். ஒரு தலைவன், தமிழ்நாடு முழுக்க அறிந்த தலைவன், அவர் ரேசா ஓட்டுவார். தவறுதலாக நடக்கிறதா? ஏன் முதலமைச்சர் கார் ஆக்சிடென்ட் ஆகிறது இல்லையா?
ம்.
அப்போ என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னா தம்பி தெரியாமல் நடந்துப்பா, நீ பண்ணாலும் சரி போப்பா, பெருந்தன்மையாக போகக்கூடிய ஆள். ஆனால் இந்த இளைஞன் வம்பு சண்டைக்கு இழுக்கிறான். எப்படியா மோதலாம், யாராவது நீ என்னையா, இது தவறு தானே. அப்போ இதெல்லாம் நீங்கள் கவாய் மீது செருப்பு வீசிய அந்த பார்ப்பன 72 வயது நபரை நான் பார்த்து பரிதாபப்படுறேன்.
ம்.
ஏன்னா சனாதனத்தால் உருவாக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு செருப்பு வீசுவதற்காக நாக்பூரில் உருவாக்கப்பட்ட கதை, திரைக்கதை, வசனம்.
ம்.
எங்க கவாய் மீது செருப்பு வீசியது.
ம்.
நீங்க பிரசாந்த் சாந்தி பூஷனை ஒரு RSS வழக்குரைஞர், நீங்க அவருடைய அலுவலகத்திலே போய் அடிக்கிறான்.
ம்.
இது ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி நடந்தது.
ம். ம்.
அவர் ஒரு மூத்த வழக்கறிஞர், மனித உரிமை ஆர்வலருக்கான அத்தனை வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்தினுடைய யார் சமூக விரோத ஏமாற்று பேர்வழிகள் இப்படி யாராக இருந்தாலும் நேரடியாக வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு கொண்டு போகக்கூடியவர் அந்த பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷனுடைய மகன் பிரசாந்த் பூஷன்.
ம். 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 ம்.
இவரை RSS என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் பிரச்சனை, காஷ்மீர் பிரச்சனையை அவர்களுக்கு ஒரு சுய ஆதிக்கமிக்க சுய நிர்ணய உரிமையோடு அவர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டியது அவசியம் தானே சொல்றார் அவர்.
ம். ம்.
இது இந்திய அரசியல் சாசனம் எழுதப்பட்ட பொழுது சுய நிர்ணய உரிமையை தீர்மானிக்கிற உரிமையை யாரு கொடுக்குறா?
ம்.
காஷ்மீருக்கு கொடுக்குறான், வடகிழக்கு மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கான். அப்பதான் அவன் இணையிறான். இன்னைக்கு வரைக்கும் மாட்டுக்கறி திங்களி நாங்கள் வடகிழக்கு மாநிலங்களுக்கு சட்டம் போட முடியாது. அதே போல் இன்டர் ஸ்டேட் இன்னர் பர்மிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கான். ஏன் அங்கே போய் பிடுங்கிறது? இந்த நாக்பூர் வாசிகள், பார்ப்பன சங்கிகள் அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? இதற்காக பிரசாந்த் பூஷன் தாக்கப்பட்டார். இப்போ கவாய் தாக்கப்படும் அதே கதை தான். மத்திய பிரதேச இருக்கிற கோயிலை நீங்கள் ஒரு பொதுநல வழக்கு வருது. அந்த வழக்கை அவர் சொல்றாரு, கடவுள்கிட்டே கேட்டு என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுங்கிறார். நடு ரோட்டில் பூரா கோயிலாக இருக்குங்க, மனிதன் நடமாட முடியல.
ம். ம்.
கோயிலுக்கு சவுண்டி பாப்பா 4 பேர் உட்கார்ந்துட்டு அவருக்கு பொழப்புக்காக கோயிலை கட்டிடுறான். எல்லா இடங்கள்லையும் பாருங்க.
இல்ல, ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் மீது இப்படி ஒரு செருப்பு வீச்சு மாதிரி நடந்திருக்குது. இது வரைக்கும் அவர் மீது SC/ST வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குதா, கைது செய்யப்பட்டிருக்காரா? இது எதுவுமே நடந்த மாதிரி தெரியலீங்களே.
இல்லை அவரே வேண்டாம் விட்டுருங்கன்ட்டார்.
ஓ.
கவாயே அவர் ஒரு பார்ப்பன சங்கின்னு தெரியும்.
ம்.
72 வயசு பார்ப்பன சங்கி, இவர் நாக்பூர்லேருந்து வர்றாருன்னு தெரியும். சனாதனத்தை பேசினா காந்திக்கு என்ன நேர்ந்தது, நேதாஜிக்கு என்ன நேர்ந்தது, சுபாஷ் சந்திர போஸுக்கு என்ன நேர்ந்தது, சாஸ்திரிக்கு என்ன நேர்ந்தது, இப்படித்தான் அது அத்தனை இந்தியாவுடைய அரசியல் கட்டமைப்பு முழுக்க நாக்பூர் வலைப்பின்னலில் மீண்டு வரவே முடியாது.
ம். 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 ம்.
நாக்பூர் வலைப்பின்னலில் யாரும் மீள முடியாது, இந்தியாவே மீள முடியாது.
ம்.
இப்போ ட்ரம்ப்பு கூட தெரிஞ்சிருக்கு, இந்திய பார்ப்பனர்கள் இந்தியாவை சதி செய்கிறார்கள்.
ம்.
இப்போ ட்ரம்ப் வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் இங்கே இருக்கிறவனுக்கு தெரியல, இங்கே இருக்கிறவனுக்கு இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. சனாதனத்தை சாதியை கட்டமைப்பில் தான் இந்த இந்து மதம் நிற்கிறது. குப்பை இந்து மதம், சாக்கடை இந்து மதம் நிற்கிறது என்பதை என்னைக்கு இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருகிறதோ அன்னைக்கு தான் அந்த சனாதனமும் சாதியும் இந்து மதமும் ஒழிக்கப்படும். அதுவரை கவாய் மீது செருப்பு வீசப்படும், பிரசாந்த் பூஷன் தாக்கப்படுவார். இதெல்லாம் நடக்கிறதா?
ம்.
திருமாவளவன் இன்னைக்கு வரைக்கும் அங்கீகாரமே இல்லையே. எங்கே போனாலும் பிளாஸ்டிக் சேர் தானே கொடுக்குறான்.
ம்.
இன்னும் பல ஊர்களில் நீங்கள் அரவக்குறிச்சியில் ஒரு கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பறையர் சமூகம் உட்கார்ந்து விடுவார்கள் என்ப காரணத்தினால பஸ் ஸ்டாப்பே கட்டாமல் இருக்கான். பஸ் ஸ்டாப் காட்டா அந்த அவங்க உட்கார்ந்துருப்பான், மேல் சாதி போகும்போது எந்திரிக்க மாட்டான். மருதமலைக்கு பக்கத்தில் பஸ்ஸே உள்ள விட மாட்டேங்கிறான். ஏன்? அந்த அந்த இப்போ சேரிக்கு போக வேண்டாம் ஐயா, காலனிக்கு போக வேண்டாம், அவன் உட்கார்ந்துட்டு வருவான், நானும் உட்கார்ந்துட்டு வரணுமா?
ம். ம்.
இதனால அதிமுக திமுக 1000 கட்சி அவ்வளோ பேரும் ஒடுக்கப்பட்டவனை ஒடுக்கப்பட்டவனாகவே வைத்திருக்க வேண்டும். நமக்கு ஓட்டு வங்கியாக அவன் பயன்படுவான். இதுதானே திமுக அதிமுக திராவிட இயக்கங்களுடைய தோற்றுவாய்.
ம்.
அதுதான் அங்கேயும் நடக்குது.
இப்போ நிறைவாங்கய்யா, இப்போ நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை பைஜெயந்த் பாண்டே, அதே போல் மத்திய அமைச்சர் முரளி மோகல், இவங்க 3 பேர் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. வருகின்ற 12ஆம் தேதி நயினார் நாகேந்திரன் ஒரு சுற்றுப்பயணம் தொடங்குறாரு. அதற்கான அழைப்பு விடுக்கிறது சம்பந்தமா பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சந்திப்பில் என்ன நடந்தது?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுகவை எதிர்ப்பதற்கான வியூகங்களை எடப்பாடிக்கு பாஜக டெல்லியிலிருந்து மத்திய உளவுத்துறை தருகிற தகவலின் அடிப்படையில், RSS இயக்கம் தருகிற தகவலின் அடிப்படையில் எந்தெந்த தொகுதி வீக்காக இருக்கும், திமுகவே 106 தொகுதி வீக்காக இருக்குன்னு தான் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, வட்டம், இப்படி ஒன்றியம் நகரம் எல்லாம் போட்டு எம்பியும் போட்டிருக்கு. இந்த 106 தொகுதி தவிர 106 தொகுதி ஏற்கனவே அதிமுக வந்துருச்சு. வீக்காக இருக்குன்னா அதிமுக தானே. இன்னும் 6 மாதம் இன்னும் வீக்காக தான் போகும்.
ம். ம்.
அப்போ 106 வந்துருச்சு. இன்னும் 126 தான் டார்கெட். இந்த 126ல் 100 தொகுதிகளை மத்திய உள்துறை உளவுத்துறை ஐபி நீங்கள் பட்டியல் போட்டு கொடுத்துருக்கு. இங்கே நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா, விஜயை சேர்த்து வேலை செஞ்சீங்கன்னா வெற்றி உறுதி.
ம்.
மக்களுடைய மனநிலை இப்போ ஆதரவாக இருக்குது. நீங்கள் விஜய் மீது கோபமே திமுக மீது உள்ள பழைய வெறுப்பில் விஜய் மீது உள்ள கோபம், அதை தாண்டி திமுக மீது வெறுப்பு.
ம்.
இதெல்லாம் யார் ஸ்மெல் பண்ணுறா? டெல்லி உளவுத்துறை இதை வாசனை பிடிச்சி இப்போ இதெல்லாம் எடப்பாடிக்கு கொடுக்கப்படுகிற மத்திய டார்கெட். இதன் அடிப்படையில் தான் தேர்தல் வியூகம் டெல்லியிலிருந்து வகுக்கப்படும்.
ம். ம்.
எங்கெங்கே பலவீனமாக இருக்கோ அதை டெல்லி பார்த்து கொள்ளும்.
ம்.
இதுதான் இப்போ இந்த மத்திய அமைச்சர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி சந்திப்புக்கு பின்னால் உள்ள ரகசியம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.